புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 7, இறைவார்த்தைகள் 11 தொடக்கம் 17. அக்காலத்தில் இயேசு நயின் என்னும் ஊருக்குச் சென்றார். அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. சிந்தனை. இந்த நயின் ஊர் விதவையை நினைத்து பார்ப்போம். திருமணமாகி கணவரோடு வாழ்ந்து வருகிறாள். இருவரும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வளர்க்கின்றனர். குழந்தை வளர்ந்து வருகிறது. இந்த தாயும் வளர்ந்த பிள்ளையும் தந்தையின் அல்லது கணவனின் சாவை காண்கின்றார்கள். இப்போது அவள் தன் மகனின் சாவையும் காண்கின்றாள். மகனின் நல்லடக்க ஊர்வலத்தில் பங்கு கொள்ளுகிறாள். இப்போது அவள் தனியாள் ஆகின்றாள். இந்த பெண்ணை நினைக்கும் போது அவளுக்காக இரக்கப்படுவது இலகுவானது. அவளுடைய உள்ளம் துயரத்தால் நிறைந்திருப்பதை யாரும் இலகுவில் கண்டு கொள்ளலாம். அத்தோடு அவளது உள்ளம் பயத்தினாலும் நிறைந்திருக்கும். இனி அவள் தனியாளாக ஓர் ஊரில் வாழ்வது கடினமானது. கணவனினதும் மகனினதும் இழப்பு அவளுக்கு பெரும் இழப்பாக இருப்பதோடு இப்போது அவளுக்கு தனது எதிர்காலம் பற்றிய அச்சமும் ஏற்பட்டுள்ளது. அவள் என்ன செய்வாள்? அன்றாடம் அவளுக்கு உணவு கொடுப்பது யார்?
அவள் பிச்சை எடுத்து வறுமையில் வாழ்வதாம். அவளது இந்த இழப்பின் துயரமும் எதிர்காலத்தின் பயமும் அவளை சூழ்ந்து நிற்கும் நிலையில்தான் இயேசு அவ்வூருக்குள் நுழைகின்றார். இதற்கு முன் அவள் இயேசுவை அறிந்துள்ளாளா என்று தெரியாது. பெரும்பாலும் அவள் அறிந்திருக்க மாட்டாள் என்பதே உண்மையாகும். இயேசுவின் இந்த சந்திப்பு எதிர்பாராத விதமாக நடப்பதை நாம் கண்டுகொள்ளலாம். இந்த இளைஞனை இயேசு உயிர்ப்பிக்க இயேசுவை இயக்கிய சக்தி எது? அந்த கூட்டத்திலே இருந்த எவரும் நம்பிக்கையை அங்கு வெளிப்படுத்தியதாக தெரியவில்லை. யாரும் அவரை கேட்டதாகவும் இல்லை. ஆயினும் இயேசு அவ்வாறு செயற்பட்டதற்கான முதல் காரணம் அவர் அந்த பெண் மேல் கொண்ட பரிவே ஆகும். இரண்டாவதாக, இயேசுவோடு வந்த சீடர்களினதும் பெரும் திரளான மக்களினதும் நம்பிக்கையும் ஒரு காரணமாகிறது. ஏனென்றால் இதற்கு முதல் நாள் இயேசு நூற்றுவர் தலைவரின் ஊழியனை குணமாக்குகின்றார். இதனை இந்த மக்கள் கூட்டம் கண்ணார கண்ட முதல் சாட்சிகள். இவர்கள் இயேசுவை நம்பினார்கள். எனவே இவர்கள் சாவு ஊர்வலத்தை எதிர்கொண்ட போது இயேசுவின் உள்ளம் மட்டுமல்ல, இந்த மக்களின் உள்ளமும் அந்த தாய் மேலே பரிவு கொண்டிருக்கும். இயேசுவும் அந்த தாய் மீது பரிவு கொண்டதை இந்த மக்கள் பார்த்திருப்பார்கள். எனவே இயேசு ஏதாவது செய்வார் என்று அந்த மக்கள் நம்பியிருப்பார்கள். அவர்களின் இந்த நம்பிக்கை இயேசு அந்த இளைஞனை உயிர்ப்பிப்பதற்கு காரணமாக அமைந்தது எனலாம். இந்த மக்களைப் போல நாங்களும் கடவுளுடைய அருளின் இடைநிலையாளர்களாக மாற வேண்டும். அதற்காக மற்றவர்களில் பரிவு கொள்வதில் நாம் வளர வேண்டும். அதே வேளையில் கடவுளிலும் எமது நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் துன்பத்தை கண்டு அவர்களில் பரிவு கொள்ளும் போது, அதே வேளையில் கடவுளில் நாம் கொண்டுள்ள நம்பிக்கை வெளிப்படும் போது, அவரது செயலுக்காக நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கும் போது கடவுள் செயலாற்ற தூண்டப்படுவார். செபம். ஆண்டவரே, உமது நம்பிக்கையினாலும் பரிவினாலும் எங்களை நிறைத்துக் கொள்ளும். ஆமென்.